நாள் வீடியோவும் போடையில் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம். மல்லியும் வறுத்து வச்சிருக்கிறோம். நான் வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி தான் செய்து காட்ட போகிறேன். எங்களோட பெள்ளத்தை காட்டி விட்டோம்னா உரலுக்கு போட்டதெல்லாம் வழியில வந்து. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து என்ன செய்து காட்ட போகிறோம்னு பார்த்தா ஆட்டின தலையில் வந்து ஒரு சூப் தான் செய்து காட்ட போகிறோம். ஒரு மாதிரி ஆட்டின தலையை க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி வச்சிருக்கிறோம். இந்த சூப் செய்கிறதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தா சின்ன சீரகமும் மிளகும் மல்லியும் வறுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து உள்ளி எடுத்து வச்சுருக்கேன் அஞ்சாறு கூடு. ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கிறேன். இது வந்து பழப்புளி, உப்பு தேவையான அளவு. ஒரு தக்காளி வந்து என்னத்துக்காண்டி என்றால் பழப்புளியிலையும் புளி இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் புளி இருக்குன்றபடியால் ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன், ஏன்டா சூப் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்றதால. இந்த சூப் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்கள். நான் வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி தான் செய்து காட்ட போகிறேன். நீங்களும் ஒருக்கா செய்து குடிச்சு பாருங்கோ. இப்போ வாங்கோ என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி ஏற்கனவே கழுவி தான் வச்சுக்கிறேன். இனி நாங்கள் ஆட்டு இறைச்சியை போடுவோம்.
நல்ல சிவப்பாக இருக்கு என்ன?
ம் விடிய என்ன நல்லா இருந்தது, கொஞ்சம் இதாக போச்சு.
தண்ணி ஒன்று எவ்வளோ நேரம் ஆவிக்க விடுறது?
அது ஒரு எட்டு நிமிஷம் இந்த ரச்சியை வந்து அவிய விட்டாச்சு. அது அவியறதுக்கு வந்து எட்டு பத்து நிமிஷத்துக்கிட்ட தேவை. அதுக்குள்ள அதுக்கிடையில வந்து நாங்கள் பாரம்பரிய முறைப்படி, யாழ்ப்பாணத்து பாரம்பரிய முறைப்படி இந்த சீரகங்கள் இதுகளை இடித்து எடுத்தோன்னு வருவோம். இனி இடிப்போம். மெல்ல தான் இடிக்கணும்.
ஏ
எங்களை பெள்ளத்தை காட்டி விட்டோம்னா உரலுக்கா போட்டதெல்லாம் வழியில வந்து. நாள் வீடியோவும் போடையில என்ன ஒரே சொல்கிறது தான், இனி தொடர்ச்சியாக வரும் வருமண்டு பாப்பா. நீ அடுத்த வீடியோ எடுக்க எப்போ நேரம் கிடைக்குதோ தெரியல.
அண்டைய சொன்னீங்கள் பாலப்பழம் கஜுக்கள் மற்றது வேறு எல்லாம் எடுக்க போகணுமெண்டு.
ஓ அது போகணும் தான். மற்ற ஈச்சம்பழம் இப்படியெல்லாம்
சீசன் எல்லாம் முடிய போதாக்கும் நினைக்கிறேன்.
அதுக்கு முதல் போய் எடுப்போம். இனி நாப்பழ சீசன். ஓகே, நல்லா இடிபட்டுட்டுது. இனி வந்து இதை ஒரு கிண்ணிக்கு எடுப்போம்.
ம் ஓகே, இவ்வளோ நேரம் அவிய விட்டு நாங்கள் என்ன மாதிரி என்று தெரியல, ஒருக்கா பார்ப்போம்.
நல்லா அவிஞ்சிட்டு போகிறோம்.
ம்
இனி என்ன செய்ய போகிறீங்க?
இனி புளியையும் தக்காளி பழத்தையும் உப்பும், உப்பு கொஞ்சம் போடுறதை காட்டையில ஆனால் கொஞ்சம் போட்டு நாங்கள் நாங்கள் பழப்புளியை விடுவோம், தக்காளி பழத்தையும் போடுவோம், உப்பு மூடுவோம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இறைச்சி வந்து அரைப்பதத்துக்கு வந்துட்டுது. நாங்கள் பழப்புளியையும் தக்காளி பழத்தையும் உப்பும் கொஞ்சம் போட்டு போட்டு நாங்கள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவியட்டுக்கும். அடுத்ததாக வந்து இந்த இடித்து வச்சதையும் போட்டுட்டு கொஞ்சம் கட்டத்தூளும் இருக்குது, அதையும் போட்டோம்னா சூப் ரெடி. இப்போ வந்து இது நல்லா அவிஞ்சு வந்திருக்கும். ஒரு கத்திராந்து பார்ப்போம். ஓகே, இனி வந்து அந்த இடித்து வச்சிருக்கிறத போடுவோம். இடித்த மல்லி உள்ளியெல்லாம் போட்டாச்சு. இனி உரைப்புக்காண்டி கொஞ்சம் கட்டத்தூள் போடுவோம். ஒரு கரண்டி போட்டால் காணும், பார்த்து போடுவோம்.
என்ன உரைக்கும் என்ன?
ஓ, உரைச்சாலும் சின்ன பிள்ளைகளும் குடிக்க வேண்டி இருக்கு. பாக்கையே இப்பயே குடிக்கணும் போலடாக்கு, நாக்கெல்லாம் ஊறுது. சரி பாப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. கொஞ்சம் உப்பு போடணும், அதை போடட்டும். நல்லா இருக்கு. இப்போ வந்து இறக்குற பதம் வந்தாச்சு. இது நாங்கள் எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். ஒரு கொஞ்சமாக குடிப்போம்.
ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு, உருவாக்கிது. இந்த சூப்புக்கு வந்து உப்பு புளியெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் கணக்காக இருக்குது. இதை மாதிரி நீ நீங்களும் செய்து பார்க்கலாம். இது வந்து பொதுவாக வந்து காய்ச்சல் தடிமன் உள்ள ஆட்கள் வந்து செய்து குடித்தா உடனே எல்லாம் மாறிடும். இந்த சூப் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்கள். நான் செய்கிற மாதிரி இருக்கா செய்து பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.